தாம்பத்திய வாழ்க்கை இன்பமாக அமைய என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ முன் விளையாட்டு, பி உதட்டோடு உதடு முத்தம், சி பெண்குறி வருடுவது, டி காம வார்த்தைகள். சரியான விடை டி காம வார்த்தைகள். உடலுறவின் போது தொப்பை உள்ள ஆண்களுக்கு என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ ஆணுறுப்பை செலுத்த கடினம், பி விந்து முந்துதல், சி மூட்டு வலிக்கும், டி திருப்தியின்மை. சரியான விடை டி திருப்தியின்மை. உடலுறவில் ஆணை விட பெண் அதிக வலிமையுடன் ஈடுபட்டால் என்னாகும்? ஆப்ஷன் ஏ ஆணுக்கு கோபம், பி குடும்பம் சீராகும், சி கெட்ட எண்ணம் நீங்கும், டி பாலியல் உறவு மேம்படும். சரியான விடை டி பாலியல் உறவு மேம்படும். ஆண்குறி எப்படி இருந்தால் பெண்களுக்கு அதிக சுகம் கிடைக்கும்? ஆப்ஷன் ஏ நீளமாக, பி கட்டையாக, சி செங்குத்தாக, டி வளைவாக. சரியான விடை சி செங்குத்தாக.